வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நெருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு கொடி வகை பூச்செடி வளர்ப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கலர் வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணும். லோ மெயின்டெனன்ஸில் ஈஸியாக வளரக்கூடிய ஒரு கொடி வகை செடி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த செடி தான் Mexican flame vine அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா குட்டி கிரேந்தி பூக்கள் ஒரு ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். ஒற்றை அடுக்கு தான் இருக்கும். ஆனால் நாள் ஆக ஆக அந்த பெட்டல்ஸ் வந்து பின்னோக்கி போகும், நிறமும் மாறிட்டே வரும். முதல்ல இந்த மாதிரி லைட் ஆரஞ்சு, பேல் ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாளைக்கு பூ இருக்கும். சில நேரம் கொடி பூக்கள் வந்து ஒரு நாள்லேயே உதிர்ந்துரும். இது வந்து இப்போ கிட்டத்தட்ட 10-15 நாள் ஆகியும் செடியிலே இருக்குது. இந்த மாதிரி நாளான பிறகு டார்க் ரெட் கலரில் மாறும். இந்த மாதிரி ஒரு செடியில் வந்து நிறைய பூத்து இருக்கும்போது அந்த ஆரஞ்சும் ரெட் கலரும் மிக்ஸ் ஆகி இருக்கும்போது நல்லா அந்த தீ ஜுவாலையோட நிறத்தில் இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து ஃப்ளேம் வைன்னு ஒரு பேர். ஃப்ளேம் வைன் வந்து இன்னொரு செடியுமே இருக்குது. அந்த பூக்கள் வந்து வேறு மாதிரி இருக்கும். இதோட நேட்டிவ் பார்த்திங்கன்னா மெக்சிகோ அண்ட் சென்ட்ரல் அமெரிக்கா. அதனால தான் இதுக்கு வந்து மெக்சிகன் ஃப்ளேம் வைன்னு ஒரு பேர் இருக்குது. இது கொடி வகை செடியாக இருந்தாலும் தொட்டிலே வச்சு வளர்க்கலாம். போல் சப்போர்ட் கொடுத்து ஒரே தொட்டிலே வளர்க்கலாம். இடம் நிறைய இருந்ததுன்னா கிரவுண்ட் கவராக கூட வளர்க்கலாம். காம்பவுண்டு ஓரங்கள் எல்லாம் தொட்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் காம்பவுண்டு வாலில் ஏற்றி விடலாம். கிரவுண்ட்லேயும் நடலாம். எப்படி சௌரியமோ அந்த மாதிரி செய்யலாம். பூக்கள் வந்து சீசன்லாம் கிடையாது, எப்பவும் பூக்கக்கூடியது தான். என்னோட செடியில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பூ வந்திருக்குது. முதல்ல ஒரு சின்ன செடியாக 90 ருபீஸ்னு ஒரு ஆன்லைன் நர்சரி மூலமாக தான் வாங்கினேன். இதோட இலைகள் தளிர் இலைகள்லாம் அந்த நம்ம மாந்தளிர் இலைகள் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மாதிரி லைட் க்ரீன் மாதிரி வரும். நல்லா முத்துன பிறகு தான் இந்த மாதிரி நல்லா டார்க் க்ரீனில் வரும். அந்த இலைகளுமே நல்லா ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த எட்ஜஸ் பார்த்திங்கன்னா ரோஜா இதழ்களில் இலைகள் இருக்கும் பார்த்தீங்களா, சைடில் அந்த மாதிரி அரும்பு அரும்பாக வந்த மாதிரி இருக்கும். தளிர் இலைகள் இப்படி தான் இருக்கும், ரொம்ப மைல்டாக இருக்கும். லேசாக தொட்டாலே உடஞ்சிரும். இதோடைய தண்டுகள்லாம் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். கீரை தண்டு மாதிரி உடைச்சாலே சடக்குன்னு உடஞ்சிரும். அதனால் இந்த செடிகள்லாம் வந்து ப்ரொபகேட் பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. இதோட இலைகள் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஃப்ளஷியாக இருக்கும். நம்ம சக்யூலண்ட் இலைகள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இலைகள் இருக்கும். நீரை வந்து கொஞ்சம் சேமித்து வச்சுருக்கும். அதனால் இதுக்கு வந்து மண் கலவைன்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மணல் சேர்க்கணும். 2 பங்கு தோட்டத்து மண், 1 பங்கு மணல், 1 பங்கு கொக்கோபீட், அதுக்கப்புறம் 1 பங்கு சாண எரு, ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு சேர்த்து நடும்போது இந்த செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஃபுல் சன்லைட் வேணும். சன்லைட்டில் வைக்கும்போது தான் இந்த செடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், பூக்களும் நிறைய பூக்கும். அதுக்கப்புறம் வந்து தண்ணீர் வந்து டெய்லி ஊற்றணும். ஆனால் இது வந்து சக்யூலண்ட் மாதிரி இருக்கிறதுனால நிறைய தண்ணீரும் ஊற்றக்கூடாது. ஏன்னா தண்டுகள் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். அதே சமயம் வேர்களுமே வந்து நிறைய வராதுன்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப குளிர குளிர ஊற்ற வேண்டாம். மழைக்காலங்களில் வந்து இந்த செடியை வந்து மழை தண்ணீர் படாமல் அந்த டைமில் மட்டும் ஒரு ஓரத்தில் செமிஷேடு இருக்கிற இடத்துல பால்கனிக்கு கீழே ஷேட் நெட்டு கீழே கூட வச்சு வளர்க்கலாம். இந்த செடியோட ப்ரொபகேஷன் வந்து ரொம்ப ஈஸின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இது வந்து நான் ப்ரூன் பண்ணி விடும்போது அதுலேருந்து மேல் தண்டு ஒரு 6 இன்ச்சு அளவுள்ள ஒரு கட்டிங்கை எடுத்து ஒரு சின்ன தொட்டியில் கொக்கோ பீட்டில் மட்டும்தான் ஊனி வச்சுருந்தேன். ரூட்டிங் ஹார்மோன் கூட எதுவுமே கொடுக்கல. ஆனால் அது வந்து ஒரு 2 வாரம் இருக்கும். நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துருக்குது பாருங்கள். பார்த்தாலே தெரியும் அந்த சல்லி வேர்கள் வந்து எவ்வளோ விட்டுருக்குது அப்படின்ட்டு. இன்னும் கூட 4-5 தொட்டியில் கொஞ்சம் பெரிய கட்டிங்ஸாகவே போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா பச்சையாக தான் இருக்குது, எடுத்து பார்க்கல. கண்டிப்பாக அந்த செடிகளுமே நல்லா வேர் விட்டுருக்கும். இந்த செடியில் வந்து நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் அந்த இலைகள் வந்து நல்லா பச்சையாக செழிப்பாக இருக்கிறதுக்கும் எப்சம் சால்ட் வந்து மந்த்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். வேர்கிட்ட இல்லாமல் வேர்கிட்டேருந்து தள்ளி சுற்றி மண்ணை கிளறிட்டு போட்டு கொடுக்கும்போது இலைகளுமே நல்லா செழிப்பாக பச்சை பசேல்னு இருக்கும். உரங்கள் வந்து எதுனாலும் கொடுக்கலாம். நான் வந்து மாட்டு எருவும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் டிஏபி ரோஸ் செடிகளுக்கெல்லாம் போடும்போது கூட இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து அந்த செடிகளை தள்ளி அந்த வேர்லேருந்து தள்ளி போட்டு விட்டுருக்கேன். செடியோட வளர்ச்சியுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஃபாஸ்ட் க்ரோயிங் உள்ள செடி தான் இந்த மெக்சிகன் ஃப்ளேம் வைன். இந்த செடி வந்து நல்லா பந்தல் மாதிரி ஏற்றி விடும்போது இந்த ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பூக்கள் வந்து நிறைய படர்ந்துருக்கும். அந்த இலைகள் தெரியாமல் வெறும் பூக்கள் மட்டும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடியில் வந்து நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்குஷ்டம் சொல்லக்கூடிய தோல் நோய்களுக்கு வந்து மருந்து தயாரிக்கிறதுல பயன்படுத்துகிறதாகவும், பிரேசிலில் வந்து இருமல், காய்ச்சல், சளிக்கு வந்து தயார் பண்ணுற மருந்துகள்லையுமே இந்த செடிகளுடைய வேர்கள், இலைகளையும் சேர்க்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் வந்து இந்த செடியை ஒரு அலங்கார செடியாக வீட்டுக்கு முன்னாடி சைடு ஓரங்களில் பார்டர் செடி, பந்தல் செடியாக தான் இந்த அலங்கார செடியை வந்து நம்ம வளர்க்குறோம். அதிக மெனக்கெடு இல்லாமல் லோ மெயின்டெனன்ஸில் ஒரு ஈஸியான அழகான பூச்செடி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மெக்சிகன் ஃப்ளேம் வைன் சூஸ் பண்ணி வளர்க்கலாம். அப்பப்போ கரெக்டாக ப்ரூன் பண்ணி வளர்த்தோம்னா சின்ன தொட்டியிலே அழகாக வளர்க்கலாம். நிறைய பூக்களோட பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த மெக்சிகன் ஃப்ளேம் வைன் செடியோட வளர்ப்பு டீட்டெயில்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.